சில நபர்கள்கிட்ட தேவையில்லாமல் நம்ம வீண் விவாதம் செய்கிறத விட, ஆமாம் அப்படித்தான், நீங்கள் சொல்கிறது தான் சரி அப்படின்னு அமைதியாக விலகி போகிறது எவ்வளவோ மேல். அதுதான் பக்குவமும் கூட. ஏன்னா சிலர் தான் சொல்லக்கூடிய கருத்து சரிதானா அப்படின்னு சிந்திக்க மாட்டாங்க. தன்னோட தவறு என்ன அப்படின்றத உணர மாட்டாங்க. அடுத்தவங்க சரியானதை எடுத்து சொன்னாலும் அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அறியாமையில சில விஷயங்கள் பேசுவாங்க, அதுதான் சரி அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் வாதாடவும் செய்வாங்க. முயற்சி தான் ஒரு மனுஷனை வாழ்க்கையில முன்னேற்றுமே தவிர பயமும் தாழ்வு மனப்பான்மையும் அவனை அழிக்கத்தான் செய்யும். நமக்கு எதிரிகள் வெளியே இருந்து வரணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஒரு செயலை செஞ்சால் அதில் நம்ம தோத்து போயிடுவோமோ அப்படின்ற பயம் கலந்த அந்த எண்ணம் தான் நம்மளை செயல்பட விடாமல் தடுக்குது. முயற்சி செஞ்சு பார்க்காமலே முடியாது அப்படின்னு நீங்களா முடிவு பண்ணிடாதீங்க. வாழ்க்கையில் நம்ம அடுத்த இடத்த அடையணும் அப்படின்னா வேற வழியே இல்லை, போராடி தான் ஆகணும். சுயநலம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு நபருக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா அந்த நபர் தன்னை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்களே தவிர தன்னை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி ஒரு துளி அளவு கூட நினைக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் மேலே நம்ம வைக்கக்கூடிய அன்பும் அக்கறையும் நம்பிக்கையும் அர்த்தம் இல்லாதது. ஏன்னா இதெல்லாம் அவங்க பெருசுப்படுத்திக்கவும் மாட்டாங்க, அதையே மற்றவங்க கிட்ட வெளிப்படுத்தணும் அப்படின்றதையும் நினைக்க மாட்டாங்க. தான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்களோட எண்ணம் இருக்கும். அதுக்கு காரணம் அவங்களோட உலகம் ரொம்ப சின்னது. எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அந்த உறவுக்குள்ளே உங்களை நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல விளக்கம் கொடுக்கறத விட அமைதியாக விலகி போகிறது தான் சிறந்தது. ஏன்னா அந்த இடத்துல அசிங்கப்படுறது, அவமானப்படுறது உங்களோட பேரோ இல்லை உங்கள் மேலே இருந்த மரியாதையோ இல்லை, நீங்கள் அந்த உறவுகள் மேலே வச்சுருந்த உண்மையான அன்பும் நம்பிக்கையும் தான். அதிகம் அப்படின்ற வார்த்தை உங்களை அளவுக்கு அதிகமாக காயப்படுத்தும். அதனால் எதையுமே கொஞ்சம் அளவோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மனசு முழுக்க வலிகளையும் காயங்களையும் சுமந்துக்கிட்டு வெளியில் எதுவுமே நடக்காத மாதிரி சந்தோஷமாக சிரித்து பேசுகிறதும், அதையும் தாண்டி யாராவது வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறதுக்கு பேர் தான் பக்குவம். உடல் வலிமை இருந்தால் மட்டும் பத்தாது, நம்மளோட வாழ்க்கையை முழுசாக வாழ்கிறதுக்கு மன வலிமையும் கொஞ்சம் அவசியமாக தான் இருக்குது. உங்களையே உருக்கி உரமாக்கி மற்றவங்களுக்காக நீங்கள் உழைச்சாலுமே கூட அவங்களோட காரியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களால நீங்கள் தூக்கி எறிய தான் படுவீங்க. தேவைக்காக பழகக்கூடிய உலகம்தான் இது. அதனால் இங்கே யாரும் யார் மேலேயும் அளவுக்கு அதிகமான அன்போ நம்பிக்கையோ வச்சுட்டு ஏமாந்து நிற்கக்கூடாது. ஒரு நபருக்கு உதவி செஞ்சால் அந்த நபர்கிட்ட பிரதிபலனாக நன்றியை எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம உதவுனவங்க நமக்கும் திருப்பி உதவி செய்வாங்க அப்படின்ற எண்ணம் துளி அளவு கூட மனசில் இருக்கக்கூடாது. ஞாபகம் இருக்கட்டும், உங்களோட வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மனுஷங்களை விட அந்த பிரச்சனைகளை ரசிக்கக்கூடிய மனுஷங்க தான் அதிகம். அதனால நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியே இருந்து பார்க்குறவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, ஆனால் நமக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்களை சுமந்துக்கிட்டு இந்த வாழ்க்கையை போராடி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது. எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் தான் உண்டு தன்னோட வேலை உண்டு அப்படின்னு வாழக்கூடிய நபருக்கும் எல்லா கஷ்டங்களையும் தான் தோளில் போட்டு தன்னோட குடும்பத்துக்காக தன்னோட ஆசைகள் எல்லாத்தையுமே மூட்டை கட்டி ஓரமாக வச்சுட்டு குடும்பம்தான் உலகம் அப்படின்னு வாழக்கூடிய நபருக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அடுத்தவங்களோட வழிகளை புரிஞ்சுக்காம நம்மளை பற்றி பழி சொல்ல தெரிஞ்ச அவங்களுக்கு நம்ம வாழ்கிறதுக்கான வழிகளை சொல்ல தெரியாது. ஒருவேளை சொல்ல தெரிஞ்சாலுமே கூட அதை சொல்கிறதுக்கான மனசு அவங்களுக்கு இருக்காது. உங்களை தொலைச்ச உறவை எப்பயுமே தேடாதீங்க. உங்களை தேடி வந்த உறவுகளை எப்பயுமே தொலைச்சிடாதீங்க. நேரான பாதை அப்படின்னாலும் கூட மேடு பள்ளங்கள் எல்லாத்தையுமே தாண்டி தான் போகணும். நேர்மையானவங்களாவே நீங்கள் இருந்தாலுமே கூட கவலைகளையும் துன்பங்களையும் தாண்டி தான் வாழணும். யார் நம்மளை எந்த தூரத்தில் வச்சு பழகுறாங்களோ அதே தூரத்தோடு நின்று வாழ பழகுறது தான் நமக்கு அழகு, அதுதான் கண்ணியமும் கூட. அன்பானவங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிடாதீங்க. வர்றதுக்கு வழியும் வசதியும் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்கிறதுக்கான காலம் அப்படின்றது இருக்காது.